வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது சந்தையில வந்து இப்போ நம்ம live video பார்த்துட்டு இருக்கோம். ஆடுகள் குட்டிகள் எல்லாம் மொத்த மொத்தமாக வந்திருக்கு. ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு குட்டிகளையும் நாம வந்து தெளிவான முறையில வாங்க பார்க்கலாம். சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, ஆடுகள் குட்டிகள் எப்படி வளர்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வாங்க சந்தையில போய் நம்ம ஒவ்வொரு ஆடுகளையும் ஒவ்வொரு குட்டிகளையும் ஒவ்வொரு மனசாட்சிப்படி நம்ம தெளிவா நல்லபடியா பார்த்துட்டு இருக்கோம். குட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடியாடு ரகத்துல உள்ள குட்டிகள், நாட்டாடு ரகத்துல உள்ள குட்டிகள் வந்து எல்லாமே கொண்டு வந்துருக்காங்க. ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆடோட சேர்த்து ஒரு குட்டிகளோட வச்சு நல்ல விலைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஆடுகளும் எல்லா குட்டிகளும் ஒவ்வொரு விலையில விற்பனை ஆகிக்கொண்டுதான் இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா சந்தையில சந்தை நிலவரம் என்ன அப்படின்னு வாங்க பார்த்து ஒவ்வொன்றும் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஆடுகளை வந்து ஒவ்வொரு குட்டிகளோட சேர்த்து விற்பனை பண்ணும்போதும் ஒவ்வொரு விலையிலையும் ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு மாதிரி விற்பனை ஆகிக்கொண்டேதான் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஆடு 5 குட்டி போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த ஆடு இந்த ஆடு தான். கிடா நல்ல கிடா, தெளிவான கிடா, நல்லா முச்சம், நல்ல தெளிவு, சூப்பர், நல்ல ஒரு தெளிவான ஜோடி கிடாயா இருக்கு. பாருங்க பாருங்க, எல்லாமே நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம், சூப்பர். நல்ல கொடியார் ரகத்துல சேர்ந்ததுதான். எல்லாமே ஆடுகள்லாம் செனை ஆடுகளா வச்சிருக்காங்க. பெருவட்டான ஆடுகள், அதாவது சைஸ் நல்லா கூண் ஆடு. ஒரு 4 குட்டி மட்டும் போட்டிருக்கு. இது எல்லாமே வந்து இந்த ஆடுகள்ல உள்ள குட்டி போல, கொடியாட்டுல உள்ள குட்டி. கொடுத்துருவோம், கண்டிப்பா கொடுத்துருவோம். ஆடு வந்து மடுவோட இருக்கு. பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு செனை ஆடு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா மக்களோட வரத்து வந்து கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு. கையில ஆடு இளங்குட்டிகளோட வச்சிருக்காங்க. குட்டிகளோட ஆடுகளை கொண்டு வரும்போது ஒரு கொஞ்சம் தெளிவான ஆடுகள் குட்டிகள் எல்லாமே மக்கள் எல்லாம் கொஞ்சம் நிரத்தி தான் கொண்டு வராங்க. ஆடுகள் வளர்ப்புல வந்து தோல்வி உண்டா கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் தோல்வி கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அசத்தலான முயற்சியில வந்து ஆடு வளர்க்கறது வந்து நல்ல லாபம் தரும். நாங்கள் வந்து கிடா குட்டி தான்.
சந்தையில வந்து ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையில வளர்த்துட்டு இருக்கோம், வச்சுக்கிட்டு இருக்கோம். குட்டிகள் வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு.
என்ன
சந்தையில வந்து குட்டிகளோட ஆடுகள் விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. இதுதான் எல்லாமே கிடா குட்டி. கிடா குட்டி எல்லாம் மொத்த மொத்தமாக விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
இதையா
ஆடுகளோட அந்த குட்டிகளோட நல்லா சொல்லுவாங்க. ரொம்ப தெளிவாக ரொம்ப அம்சமா இருக்கும்.
நான் தெரியும் கோழிக்கிற முடியல
பாருங்க, குட்டிகளோட சேர்ந்த ஆடுகள் வந்து நிறைய கொண்டு வந்துருக்காங்க. ஆடுகளும் குட்டிகளுமே நிறைய கொண்டு வந்துருக்காங்க. பாருங்க,
என்ன பார்த்து இந்த வாரம் ஆனா ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் தெளிவா இருக்கும்.
அவரை காணோம்.
இன்னைக்குள்ள ஆடுகள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் வரத்து கம்மி தான். ஆடுகள் எல்லாமே வந்து வந்து தெளிவா நல்லா சூப்பரா இருக்கும்.
உள்ள ஓடிட்டாரு.
பாருங்க, நல்லா தெளிவு. யாரெல்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க வண்டியில. ஆடு பாருங்க, நல்லா எல்லாம் ஒண்ணு போல நல்ல பெருவிட்டான சைஸான ஆடா இருக்கு. எல்லாம் தெளிவு நல்ல ஒரு அம்சம். ஒண்ணு போல நல்லா ஒரே குவாலிட்டியா நல்லா தெளிவா இருக்கு. பாருங்க எப்படி இருக்கு, நல்ல லட்டு மாதிரி நல்ல ஜெய்ஜாண்டிக்கா லுக்கில் இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாம் ஒண்ணு போல இருக்கிற சைஸான பெரிய ஆடு. பாருங்க, குட்டியை பாருங்க, நல்ல தெளிவு. குடாய பாருங்க,
13 ரூபாய்க்கு சின்ன வாங்கலாம்.
பாருங்க
கயறு என்ன நினைக்கியா?
ஆடுகள் ரெண்டு ரெண்டு குட்டியோட இருக்கு.
என்ன
ஆடு ஒரு ரெண்டு குட்டியோட இருக்கு. பாருங்க, குட்டியெல்லாம் வந்து விற்பனை ஆகி வச்சிருக்காங்க. விற்பனை பண்ண குட்டி வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட கூட்டம் வந்து ஓரளவு தான் இருக்கு.
கரும்பூர்.
இது வந்து ஆந்திரா கிடா மாதிரி இருக்கு. நல்ல தெளிவு, நல்ல அம்சம். என்ன ஒரு முகலட்சணம் பாருங்க, ஆந்திரா கிடா மாதிரி இருக்கு. கரும்போர் ஆடு. இது நல்ல புளியம்போரு ஆடு, நல்ல புளியம்போரு. அதாவது பக்கத்துலேயே ஒரு புளியம்போர் ஒரு கரும்போர் ஆடோட சேர்த்து நிக்கி ரெண்டும் நல்லா தெளிவா நல்ல ஒரு அம்சமா சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு இதை பாருங்க. இன்னைக்கு சந்தையில வந்து மக்களோட வரத்தும் சரி ஆடுகளோட வரத்தும் சரி ரெண்டுமே கம்மி தான். அதாவது இன்னொன்னு வந்து டைம் ஆயிடுச்சு. எதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கத்துல இந்த ஊர்ல வந்து பொங்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு. எதுவுமே வந்து குட்டிகளை வந்து பார்த்து எதுவுமே எடுக்கவே முடியல இல்லை. எல்லாமே இந்த ஒவ்வொருத்தவங்க குட்டிகளை அப்படியே ஏற்றி ஆடுகளை ஏற்றி அப்படியே கொண்டு போக ஆரம்பிச்சுட்டாங்க. சுத்தக்கரப்புலாம் நிறைய இருக்கு. ஆடுகள் இந்த இதெல்லாம் பாருங்க, ஆடுகள் நல்லா பெருவெட்டு நல்ல சைஸு பாருங்க, நல்ல பெருவெட்டான சைஸு, நல்ல தெளிவு ஒரு அம்சத்துல இருக்கு. ஒரு குட்டிகளும் ஒரு ஆடுகளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. சந்தையில வந்து மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும். ரெண்டு செம்பரி குட்டி தம்பி, இரு தம்பி, இந்த செம்பரி ஒவ்வொன்றும் ஆட்டோல அப்படியே ஏற்றி கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க குட்டிகளையும் ஆடுகளையும். சந்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விலை மதிப்புல நல்ல ஒரு இதா இருக்கு. இதுதான் இன்னைக்கு உள்ள சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது மக்களோட வரத்தும் சரி, மக்கள் ஆடுகளை குட்டிகளும் ஒண்ணு ஒண்ணு கொண்டு வந்து போறதும் சரி, எல்லாமே அவ்வளவுக்குள்ளதான் இருக்கு இன்னைக்கு. பாருங்க,
ஆமா,
ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நல்ல சைஸ் வந்து லுக்கில் தான் இருக்கு. சந்தையில வந்து ஆடுகள் குட்டிகள் வந்து மொத்த மொத்தமா இதெல்லாம் வந்து உட்கார வச்சு கொண்டு வந்துருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரே செட்டா ஆடு, நல்ல தெளிவா நல்ல ஒரு அம்சமும் குட்டிகளோட ரெண்டு ரெண்டு குட்டிகளோட இருக்கு ஒவ்வொரு ஆடும்.
ரெண்டு கிடாமரி, நாலுமே கிடாமரி தான்.
ரெண்டும் கிடா மாதிரி தானே. அந்த கரும்பு இருக்கு, அது பல்லுண்ணே.
கரும்பூர் ரெண்டு கிடாமரி.
கரும்பு சுத்த கருப்பு பாருங்க, சுத்த கருப்பு சுத்த கருப்பு இருக்கு பாருங்க. சந்தையிலே இன்னைக்கு பெஸ்டான சுத்த கருப்பு தான். பாருங்க.